நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. சீராக் 2:1-8 முடிய. குழந்தாய், ஆண்டவருக்கு பணிபுரிய நீ முன் வந்தால் சோதனைகளை எதிர்கொள்ள முன்னேற்பாடு செய்து கொள். உள்ளத்தில் உண்மை உள்ளவனாயிரு, உறுதியாக இரு. துன்ப வேளையில் பதற்றமுடன் செயலாற்றாதே. ஆண்டவரை சிக்கென பிடித்துக்கொள். அவரை விட்டு விலகி செல்லாதே. உன் வாழ்க்கையின் முடிவில் வளமை அடைவாய். என்ன நேர்ந்தாலும் ஏற்றுக்கொள். இழிவு வரும்போது பொறுமையாயிரு. நெருப்பில் பொன் புடமிடப்படுகிறது. ஏற்புடைய மனிதர் மானக்கேடு என்னும் உலையில் சோதித்து பார்க்கப்படுகின்றனர். ஆண்டவரிடம் பற்றுறுதி கொள். அவர் உனக்கு துணை செய்வார். உன் வழிகளை சீர்படுத்து, அவரிடம் நம்பிக்கை கொள். ஆண்டவருக்கு அஞ்சுவோரே, அவரிடம் இரக்கத்துக்காக காத்திருங்கள். நெறி பிறழாதீர்கள், பிறழ்ந்தால் வீழ்ச்சி அடைவீர்கள். ஆண்டவருக்கு அஞ்சுவோரே, அவரிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள். உங்களுக்கு கைமாறு கிடைக்காமற் போகாது. சிந்தனை. கடவுளை நம்பினோர் கைவிடப்படார் என்னும் மெய்ப்பாட்டு உண்மையை பல பொன்மொழிகளால் ஆசிரியர் உணர்த்துகிறார். ஆண்டவர்க்கு அஞ்சி வாழ்கிறவர்களின் வாழ்க்கை நெறி எப்படி இருக்க வேண்டும் என்பதை அறிவுரைகளாலும் வினாக்களாலும் அறிவுறுத்தி உச்சக்கட்ட உண்மையாய் ஆண்டவரின் பரிவு, இரக்கம், மன்னிப்பு, மீட்பு ஆகியவற்றை அறிக்கையிடுகிறார். ஆம், நம் ஆண்டவரை நாம் சிக்கென பிடித்துக் கொள்வோம். உள்ளத்தில் நாம் உண்மை உள்ளவனாயிருந்து நம் துன்ப வேளையில் பதற்றமுடன் செயல்படாது ஆண்டவரில் பற்றுறுதி கொள்வோம். அப்பொழுது நம் ஆண்டவர் நமக்கு துணை செய்வார். நம் வழிகளை நம் ஆண்டவரிடத்தில் ஒப்புக் கொடுப்போம். நம் வழிகளை சீர்படுத்தி அவரிடம் நம்பிக்கை கொண்டு நாம் செயல்படுகின்ற போது நம் ஆண்டவர் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.